தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தமாம்.
ஹல்லேலூயா. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த வார்த்தையை உலக பிரகாரமாக பார்க்கும்போது ஆண்டவரே கடவுள் என்ன பண்ணிட்டார், இயேசப்பாவே கைவிட்டு விட்டார். ஹல்லேலூயா. அப்படிதான் சொல்லுவாங்க, என்ன உங்க ஆண்டவர் அவரே சிலுவையில் கைவிட்டுட்டாரு, அப்போ நீங்கள் ஏன் அவரை போய் தேடுறீங்க, அவரை போய் ஜெபம் பண்ணுறீங்கன்னு உலக பிரகாரமாக சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி இந்த வார்த்தையில இயேசு கைவிட்டாரா? தேவன் பிதாவாகிய தேவன் இயேசுவை கைவிட்டாரா விடலையா?
கைவிட்டார்.
விட்டார், விட்டார். ஹல்லேலூயா. விட்டார். ஏன் விட்டார்? அவர் பாவியானதுனாலயா? அவர் பாவமானதுனாலயா? அவர் பாவி கிடையாது. ஆனா நிறைய பேர் அதை சொல்லும்போது சொல்லிடுவாங்க, இயேசு பாவி ஆயிட்டார் அதனால ஆண்டவர் கைவிட்டார். அவர் பாவியாகல, பாவமானார், பாவ நிவாரண பலியானார். சொல்ல போனா பழைய காலத்துல, அந்த பழைய ஏற்பாடு காலத்துல ஒரு பாவம் செஞ்சா பலியிடுறதுக்கு ஆடுகளையும் மாடுகளையும் போய் வெட்டுவாங்க. அது எல்லா பாவத்தையும் ஒரு இதுல கொண்டு சேர்த்துருவாங்க. இன்னைக்கு நம்முடைய எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவங்களும் யார்கிட்ட போயிடுச்சு?
இயேசு கிறிஸ்து
அவர் சுமந்தார். அதாவது பாவமானார்னு சொல்லுது. நம்ம சொல்லுவோம், பாவங்க செய்யாத தப்புக்கு தண்டனையை ஏற்றுட்டு ஜெயிலில் கிடக்கிறார்.
அனுபவித்தார்.
நம்ம சொல்லுவோம் பாவமானார். அது ரெண்டு விதம் சொல்லலாம், பாவமானார், பாவமானார். அப்படி ரெண்டு விதமும் நம்ம உச்சரிக்கலாம். ஒண்ணுமே ஒரு பாவமென்றே அறியாத ஒரு சுத்த கண்ணர் இயேசு கிறிஸ்து, ஒரு பரிசுத்தவான். ஆனால் நமக்காக என்ன ஆனார்? பாவமானார். ஆனால் அவர் இந்த வார்த்தையை சொல்லும்போது இந்த என் தேவனே என் தேவனுங்கிறது சங்கீதத்தில் 22ஆம் அதிகாரத்தில் தாவீது ஆல்ரெடி எழுதியிருக்கிறாரு. அவருடைய பாடல் குறித்து எழுதும்போது ஒருவேளை தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் அந்த வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறார். அப்போ அந்த வழிகளை எல்லாம் எழுதியிருக்கிறார். அவருக்கு என்னென்ன வழிகள் இருந்தது என்பதை அந்த சங்கீதத்தில் ஆல்ரெடி குறிப்பிட்டிருக்கிறார். இப்போ ஆண்டவர் வந்து அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது அவருக்கு அத்தனை அடிகள் பட்டார். அந்த வழி பெருசாக இருந்திருக்கும்னு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவரை கைவிடும் போது இருக்கிற வழி பெருசாக இருந்திருக்கும். அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளை எத்தனை அடி அடித்தா கூட அந்த வழி மறந்துடும். ஆனால் ஒருத்தர் பேசுகிற வார்த்தை நம்மளை வந்து ரொம்ப காயப்படுத்தும். நம்மளை பிடிச்சவங்க, நமக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போகும்போதும் நம்மளை காயப்படுத்தும். நல்லா இருக்கிறோம், திடீர்னு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம பிடிச்சவங்க நம்ம சொல்லிட்டாங்கன்னா நம்ம மனசு எவ்வளோ கஷ்டப்படும். இயேசுவுக்கும் பிதாவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு உறவு இருந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த வேதனை யூதாசு காட்டி கொடுக்குறாரு, பேதுரு ஒரு சைடில் மறுதளிக்கிறாரு, இயேசு சிலுவையில் எறிஞ்சப்போ சீசர்கள் இல்லை. இப்படிப்பட்ட வழிகளை எல்லாம் தாண்டி ஒரு வழி அவருக்கு இருந்தது, பிதா அவரை கைவிடும்போது. அல்லேலூயா. அதனாலதான் அந்த உருக்கமாக அந்த வார்த்தை சொல்கிறேன், என் தேவனே. காலையிலே எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் அடித்தாங்க. அடிச்சுட்டு இன்றைக்கி எந்த வார்த்தை பேசுகிறேன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் கொஞ்சம் சத்தமாக அந்த வார்த்தையை சொன்னேன், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. எங்கள் அம்மா அடுத்த கேள்வி கேட்டாங்க, உன்னை யார் கைவிட்டா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்குறாங்க. அந்த வார்த்தையோட உச்சரிப்பு அவங்களுக்கு, அவங்க என்னன்னா, ஓ மகனும் அம்மாவும் அம்மா கையை விட்டாங்க போல இருக்கு, மகன் தனியாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அந்த ஃபீலிங்கில் உன்னை நான் கைவிடவே இல்லையாப்பா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த அதனுடைய அந்த வார்த்தையினுடைய உச்சரிப்பு வேற மாதிரி இருக்கு. அதை நார்மலாக நாலாவது வார்த்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா அவங்க நார்மலாக போயிருப்பாங்க. நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் சத்தமாக சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஒன்றை யாரும் கைவிடலை, நாங்கள் அவங்க கூட தான் இருக்கோம் அப்படின்னாங்க. அல்லேலூயா. அப்போது அந்த வேதனையின் வழி ஆண்டவர் அதை வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம இந்த வசனம் அதிகமாக ஒரு சம்பவம் ஒருத்தர் சொன்னார் விளையாட்டா, இந்த பைபிள் இப்படி திறந்துட்டு வசனத்தை தொட்டு இந்த வார்த்தை தான் இன்னைக்கு எனக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லி சொல்லுவாங்களே. அப்படி ஒரு வாட்டி ஒருத்தர் திறக்கும்போது கையை தொட்டு பார்க்கும்போது யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான்னு சொல்லி ஒரு வசனம் வந்துச்சு. ஒருத்தர் கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவியாக வாழும்போது புதுசாக போயிட்டு இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை கொடுக்குறேன்னு சொல்லும்போது இந்த வார்த்தை வந்துச்சான், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. அப்போ அவருக்கு இது ஒரு விளையாட்டா சொல்றாங்க. ஆக்சுவலாக அப்படி வசனம் எடுக்கிற ஆட்கள் இருக்கு, நம்மளும் எடுத்திருக்கோம். அல்லேலூயா. அப்போ அந்த அந்த வார்த்தையோட அர்த்தங்கள், ஒருத்தர் நம்மளை விட்டு கைவிடும்போது, நம்ம அந்த கஷ்டத்துக்குள் போகும்போது அந்த வேதனையை இந்த வார்த்தை காண்கிறது. இப்போ பிதாவே என்று அழைத்தவர் இந்த வார்த்தையில் என் தேவன் என்று அழைக்கும் போது அதில் ஒரு உறவு ஏற்படுகிறது. அல்லேலூயா. அதுவரை ஒரு கணத்திற்குரிய பிதாவாக இருந்தவரை இப்ப என் தேவனே என் தேவன் என்று கூப்பிடும் போது அதில் ஒரு உறவு கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதான் சங்கீதம் 22 தாவீது அழகா எழுதியிருக்கிறார். ஓகே, இப்ப பிதாவானவர் தேவனை கைவிட்டார். எதனால? அவர் பாவமாக்கப்பட்டதினால். இன்னைக்கு நம்ம செய்யற, இன்னைக்கு நம்ம வாசித்த ஒவ்வொரு வசனங்களுமே நமக்கு ஒவ்வொரு சுவிசேஷத்தை நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது. முதலாவது மன்னிப்பு, ரெண்டாவது இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய், மூன்றாவது சீசனே. அப்போ அதுலேயும் ஒரு பாஸ்டர் சொன்ன மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. நாம அந்த வார்த்தையிலிருந்து என்ன எடுக்கிறோம்? அதான் சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கு, ரட்சிக்கப்பட்ட அது நமக்கு தான் என்னது தேவ பலன். சில சபைகளில் இன்னும் இந்த 7 வார்த்தையை தியானிக்கிறாங்கன்னு தெரியாது, ஆனா தியானிச்சா அது நமக்கு ஒரு பலன். அல்லேலூயா. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் இப்போ ரட்சிக்கப்பட்ட நாட்கள்லேருந்து அந்த வார்த்தைகளை நான் பேசுகிறோம். இது எனக்கு ஒவ்வொரு வார்த்தையாக இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் மொதல் வார்த்தை நான் இது வரைக்கும் பேசலை. அப்போ பேசிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும். அதை தியானிக்கும் போது அதில் ஒரு ஆண்டவர் ஒரு வெளிப்படுத்து. இன்னைக்கு ஜான் பிரதர் சொன்னாங்க ஒரு முக்கியமான இது, அந்த வார்த்தைகளை இன்றைக்கு என்னோட கூட பரதேசில் இருப்பாயின்னு சொல்லி ஒரு கல்லனை பார்த்து ஆண்டவர் சொல்றான்னு சொன்னார். ஆக்சுவலி அது ரெண்டு பேருமே அவரை வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, தூஷித்தாங்க. ஆனால் இது நான் ஃபஸ்ட்டு இந்த செய்தி நான் கேட்கும்போது யாருமே இப்படி சொல்லவே இல்லை. ரெண்டாவது, நான் இந்த செய்தியை ஒரு நாள் நான் போய் கொடுத்தேன்.
பிரதர் எப்படி கொடுத்தாரோ அதே போல தான் நானும் எங்கள் சபையில் போய் பேசினேன். பேசினோன்னா இன்னொருத்தர் இன்சூரன்ஸ் பண்ண, அங்கே எப்படி ரெண்டு கல்லம், ஒரு கல்லம் தானே, நீங்கள் எப்படி ரெண்டு கல்லன்னு தூஷிச்சான்னு சொல்லிட்டு வந்தார். வெளியில் வந்துட்டு வசனத்தை எடுத்து காமிச்சதுக்கப்புறம் ஓகே பிரதர் சூப்பர், நீங்கள் கரெக்டாக தான் பேசுறீங்க அப்படின்னு போனார். ஏன்னா அந்த வசனத்தினுடைய ஆழம் என்ன என்று தெரிந்து பேசணும். அப்போ ஒவ்வொரு காரியத்தை ஆண்டவர் சொல்றாரு. இது நம்ம தெரியாம ஒருத்தர் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டார், ஒருத்தர் மாத்திரம் ஆண்டவர் பரலோகம் கொடுத்துட்டார், ராஜ்யத்தை கொடுத்துட்டாரு, ஒருத்தனுக்கு இல்லை. இல்லை, அந்த முதலாவது வார்த்தை மன்னிப்புங்கிற வார்த்தை கேட்டதுனாலதான் அவன் மனம் மாறினான். இவ்வளவு அடிபட்டு நொறுக்கப்பட்டு சாக போறாரு, ஆனா அவர் சொல்ற வார்த்தை என்ன? பிதாவே இவர்களை மன்னியும். இந்த வார்த்தை கேட்ட சிலுவையில் அவன் இருக்கிற என்ன?